Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா நான்மணிக்கடிகை. சரிங்களா? ஆல்ரெடி நம்ம நான்மணிக்கடிகை நியூ புக் டாபிக் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி நாலடியாரும் ஸ்கூல் புக் வைஸ் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஓல்டு புக் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான்மணிக்கடிகை அப்படிங்கும்போது நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து தோல்வளை. சரிங்களா? மொத்தம் இதில் வந்து நான்கு அரிய கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதனால இதை நான்மணிக்கடிகைன்னு சொல்கிறாங்க. இந்த நூலோட ஆசிரியர் பேர் விளம்பி நாகனார். இவருக்கு நாகனார்னா வீட்டில் பேர் வச்சுருப்பாங்க. அவர் விளம்பி அப்படிங்கிற ஊரில் பிறந்ததுனால விளம்பி நாகனார்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நூலில் கடவுள் வாழ்த்து செய்யுள் வந்து ரெண்டு இருக்குது. சரிங்களா? இந்த நூலோட வெண்பாக்கள் நூற்றி நாலு, அதாவது பாடல்கள் நூற்றி நாலு இருக்குது. இந்த நூலை தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய அம்மை வனப்புக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நான்கடி செய்யுள்களால் அமைந்துள்ளது. சில பாடல் அடிகள் பார்க்கலாம். கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒள்ளரி தாரம் பிறக்கும் பெருங்கடலுள். அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம், வெல்வது வேண்டின் வெகுளி விடல், அப்புறமா மண்ணுதல் வேண்டின் இசை நடுக. இந்த அடிகள் எல்லாமே பொருள் நயமும் இலக்கிய நயமும் கொண்டவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நூலில் இன்னும் சில நற்கருத்துக்கள் இருக்குது. என்ன அப்படின்னா கல்வியோட பயன் என்ன, வீடு, கொலை, தீது எல்லாம் பொருளில் பிறந்து விடும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.